கிடந்து பசியால் நேர்ந்தாலும் என் கட்டுடல் வளைந்து கைகால் மெலிந்து கவலை மிகுந்தாலும் வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலை உற்றாலும் எளி வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மரப்பேணா தமிழா நீ பேசுவது தமிழா தமிழா நீ பேசுவது தமிழா அன்னைக்கு தமிழ் வாயால் நம்பி என்றழைத்தாய் அழகு குழந்தையை நீ பேழைத்தாய் ாய் அடகு குழந்தையை பேவி என்றலை தாய் என்னடா தந்தையை டாடி என்ற நைந்தாய் என்னடா ாய் மனைவியை பாருந்தை இரவை நைட்டென்றால் பிடியாடும் வாழ்க்கை இனிப்பை ஸ்ரீ பென்றாய் அரு தெரிஞ்சி ஸ்ரீ தன்றாய் அருதறினாகை தமிழா வா வீட்டிலே பிரி தலையிலே ரிப்பனா வெள்ளைக்காரன் நமக்கெல்லாம் அப்பனா வெள்ளைக்கார